Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு ஆரையம்பதியில் நேற்று வீசிய மினி சூறாவளியினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததுடன் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. இதனால் பல இடங்களில் மின்சாரம் தடைபட்டுள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதேவேளை பலத்த மழை மற்றும் கடும் காற்று தொடர்பில் நாடு முழுவதும் இருபத்தி நான்கு மணி நேர எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்றைய தினம் காலை விடுத்திருந்தது. இராணுவத்தில் நீண்ட காலமாக பயன்பாட்டிலிருந்து பழுதடைந்திருந்த எழுபத்தி ஆறு வாகனங்களை நவீனமயமாக்க இலங்கை இராணுவம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இவ்வாறு நவீனமயமாக்கப்பட்ட வாகனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்கு முதல் இராணுவ சேவையில் மீண்டும் சேவையில் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாகனங்களை மீண்டும் பயன்படுத்துவதன் மூலம் இராணுவத்தினால் வாடகை அடிப்படையில் பெறப்படுகின்ற வாகனங்களுக்கு மாதந்தோறும் செலவிடப்படுகின்ற சுமார் பத்து மில்லியன் ரூபாய் அரசு நிதியை சேமிக்க முடிந்துள்ளதாகவும் அந்த பணத்தை இராணுவம் மற்றும் நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும் என்றும் இராணுவம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாகனேரி சந்தியை அண்மித்த பகுதியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் வேனில் பயணித்த ஏழு பேர் காயமடைந்த நிலையில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டனர். அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கல்முனையிலிருந்து பொலனறுவை பக்கம் நோக்கி பயணித்த வேனும் பொலனறுவையிலிருந்து கொங்கிரீட் கல் ஏற்றிச் சென்ற வாழைச்சேனை பக்கம் நோக்கி வந்து கொண்டிருந்த டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனில் பயணித்த அனைவருமே காயங்களுக்குள்ளான நிலையில் பொதுமக்களினால் வைத்தியசாலைக்குள் கொண்டு செல்லப்பட்டனர். குறித்த விபத்தில் காயமடைந்தோரில் இரண்டு ஆண்களும் ஐந்து பெண்களும் உள்ளடங்குவதாகவும் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போக்குவரத்து போலீசார் மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாலியகொடியில் உள்ள மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் குற்றச்சங்கத்தினர் என்று சந்தேகிக்கப்படுகின்ற பேக்கோ சமன் மற்றும் அவரது மருமகன் கவிஜ் ஆகியோரை கைது செய்த பின்னர் நடத்திய விசாரணைகளின் போது இரண்டு லக்ஸரி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. குறித்த பேருந்துகளின் சந்தை மதிப்பு பத்து கோடியாக உள்ள நிலையில் குறித்த பேருந்துகளில் ஒன்று பெக்கோ சமன் கைது செய்யப்படுவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு வாங்கப்பட்டது என்பதும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
போலீசாரின் விசாரணைகளில் குறித்த இரண்டு பேருந்துகளையும் பைகோசமன் வேறு நபர்களின் பெயர்களை பயன்படுத்தி வாங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இரண்டு பேருந்துகளில் ஒன்று மொனராகலை கொழும்பு வழித்தடத்தில் இயக்கப்படுகின்ற நிலையில் மற்றைய பேருந்து சுற்றுலா பயன்பாட்டிற்காக உள்ளது. மேலும் மொனராகலை கொழும்பு வழித்தடத்தில் இயக்கப்படுகின்ற பேருந்தின் போக்குவரத்து அனுமதி பதிவேடு ஊவா மாகாண பயணிகள் போக்குவரத்து சேவை ஆணையம் என்ற பெயரில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவுகின்ற அதிக மழையின் காரணமாக நாட்டில் பல மாவட்டங்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுத்திருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கை நேற்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரையில் அமலில் இருக்கும் என்று குறித்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி சில பிரதேச செயலாளர் பிரிவுகளை அவதானத்துடன் இருக்குமாறும் மேலும் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளை விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. தலவாக்கலை கொலிரூட் ஈஸ்ட் தோட்டத்திலுள்ள ஒன்பதாம் இலக்க லயன் தொடர் குடியிருப்பில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு குடியிருப்பு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. குறித்த குடியிருப்பில் உள்ள ஒரு அறையில் இருந்த ஆடைகள் உட்பட சில பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளன. அத்தோட்டத்தைச் சேர்ந்த மக்கள் உடனடியாக செயற்பட்டு தீயை கட்டுப்படுத்தியதால் ஏனைய குடியிருப்புகளுக்கு தீ பரவாமல் தடுக்கப்பட்டது. தீ விபத்தால் சேதமடைந்த குடியிருப்பை புனரமைக்க தோட்ட நிர்வாகமும் பொறுப்பேற்றுள்ளது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முள்ளியவளை கிழக்கு பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வன்முறை சம்பவம் ஒன்றில் பாதிக்கப்பட்ட இருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முள்ளியவளை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரும் பொன்னகர் முள்ளியவளை பகுதியினைச் சேர்ந்த இருபது வயதுடைய நபர் ஒருவருமே இவ்வாறு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்களுக்கிடையே ஏற்பட்ட வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இளைஞர் குழு ஒன்று இருவர் மீது வாளால் வெட்டிவிட்டு அசிட் வீச்சு தாக்குதலை மேற்கொண்டு தலைமறைவாகியுள்ளது. கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான இசாரா சுவந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல பயன்படுத்திய படகை கொழும்பு குற்றப்பிரிவினர் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்பகுதியில் இருந்தே குறித்த பகுதி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள செவ்வந்தியின் சகா மற்றும் கடத்தலுக்கு உதவிய படகோட்டியின் மைத்துனருமான ஆனந்தன் என்பவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைகளை அடுத்தே இந்த முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆனந்தன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தப்பித்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட முக்கிய ஆதாரம் கைப்பற்றப்பட்டுள்ளது.
அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு நேற்றைய தினம் கைது செய்துள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வழங்கல் திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரி ஒருவரும் வீடமைப்பு மற்றும் நிர்மாணிப்பு திணைக்களத்தின் முன்னாள் பிரதி அமைச்சரின் பணியாளருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் இருவரும் துறைமுக அதிகார சபையில் அரசாங்க உத்தியோகம் பெற்றுத் தருவதாக கூறி நபர் ஒருவரிடமிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை லஞ்சமாக கோரியுள்ள நிலையில் வேலை கிடைத்த பின்னர் மீண்டும் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா சுவந்தி மித்தனிய பிரதேசத்திற்கு தப்பிச் செல்ல மத்துகம ஷான் என்ற பாதாள உலக குழு உறுப்பினர் நிதியுதவி செய்ததாக கொழும்பு குற்றவியல் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரக முன்னிலையில் குறித்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொலையின் பதினைந்தாவது சந்தேக நபரான இசாரா தப்பிச் செல்ல உதவியதாக கூறி கடந்த வாரம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு ஆண் மற்றும் இரண்டு பெண் சந்தேக நபர்களை திறந்த நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதன் மூலம் கொழும்பு குற்றவியல் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. ராஷ்டிர பாதுகாப்பு பிரிவின் காவலில் உள்ள பாதாள உலக குற்றவாளியான ரோட்டும்ப அமிலவிக்கு எதிராக தற்போது ராஷ்டிர நீதிமன்றத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகின்றது. குறித்த வழக்கு விசாரணை முடியும் வரையில் ரோட்டும்ப இலங்கைக்கு நாடு கடத்தப்பட மாட்டார் என்று மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இன்டர்போல் சிவப்பு அறிவிப்பை தொடர்ந்து குடியேற்ற சட்டங்களை மீறி ரஷ்யாவிற்குள் நுழைந்த நிலையில் மார்ச் மாதம் ரோட்டும்ப கைது செய்யப்பட்டார். பாதாள உலக தலைவர் ரோட்டும்ப அமிலவை ரஷ்ய பாதுகாப்பு படையினர் கைது செய்ததாக இன்டர்போல் மூலம் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து தற்போது வரையில் பல்வேறு விபத்து சம்பவங்களினால் ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளனர். குறித்த விபத்துகள் தொடர்பாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிடம் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலமாக கேட்கப்பட்ட நிலையில் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல மாடல் அழகி பியூமி கன்சமாலியை தொடர்ந்து அதிகளவான இலங்கை பிரபலங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கெகல் பத்ர பத்மே என்ற பாதாள உலக தலைவருடனான தொடர்பு குறித்து விசாரிக்க நேற்று முன்தினம் பியூமி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கெகல் பத்ர பத்மேயின் கையடக்க தொலைபேசியில் இருந்த சில புகைப்படங்களின் அடிப்படையில் இந்த விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கெகல் பத்ர பத்மேயின் கையடக்க தொலைபேசிகளில் உள்ள புகைப்படங்களில் பல பிரபலமான நடிகைகள் எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கிடைத்த தகவல்களுக்கு அமைய பல நடிகைகளின் புகைப்படங்கள் பத்மியின் கையடக்க தொலைபேசிகளில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசியை பலர் பரிசோதனை செய்ய காத்திருப்பதாகவே தோன்றுவதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவித்தல் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி நவம்பர் பத்தாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மையங்களில் பரீட்சைகள் நடைபெறும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி பரீட்சைகள் நாடளாவிய ரீதியாக ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து நிலையங்களில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள்.